இன்று May 12, 1820. மருத்துவமனைகளில் நர்ஸ் முறையை உருவாக்கிய பெண்மணியான ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல் இங்கிலாந்தில் பிறந்தார். 2005 தகவல் அறியும் உரிமை மசோதா ராஜ்சபையில் நிறைவேறியது இன்று.
1003 கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான பாப்பரசர் இரண்டாம் சில்வெஸ்டர் இன்று காலமானார். 1982 பாப்பரசர் இரண்டாம் அருள் சின்னப்பர் இரண்டாம் வத்திகான் சங்கத்தின் மூலம் ஏற்படுத்திய சீர்திருத்தங்களை பிடிக்காததால் அவரை ஒரு கம்யூனிசவாதி என்று நம்பி ஸ்பெயினை சார்ந்த கத்தோலிக்க குருவான ஜுவான் மரிய பெர்னாண்டஸ் அவரை கொலை செய்ய முற்பட்டார். சிறிய காயங்களுடன் இரண்டாம் அருள் சின்னப்பர் இன்று உயிர் தப்பினார்.